வணக்கம் friends. So my V three ads M D சாருக்கு வந்து நெக்ஸ்ட் ஹியரிங் எப்போ கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து அந்த கொஷின்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ எனக்கு கிடைச்ச தகவல் படி வந்து பார்த்தோன்னா திங்கட்கிழமையே வந்து அவர் பெயிலுக்கு வந்து அப்ளை பண்ணிட்டாங்க. ஸோ அது வந்து பார்த்தோன்னா ஒரு ரெண்டு நாள் வந்து பார்த்தோன்னா அது எடுத்துக்கும். அதுக்கப்புறம் அட்மிஷன் போடுறதுக்கு அது ஒரு ரெண்டு நாள் எடுத்துக்கும். இந்த மாதிரி வந்து ஸோ உங்களுக்கு இந்த வாரம் வெள்ளிக்கிழமை அதிகபட்சமாக வந்து பார்த்தோன்னா நெக்ஸ்ட் வீக்கில் வந்து கண்டிப்பாக வந்து ஸோ கோர்ட்டுக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம எம்டிஸோட கேஸ் வந்து பார்த்தோன்னா அதில் வந்து ஃபைல் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் ஹியரிங்க்கு வந்து கூப்பிடுவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இஓடபிள்யூ தரப்புலேருந்து அவங்க ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணி ஆகணும். இஓடபிள்யூ தரப்புலேருந்து ரிப்போர்ட் வந்து நான் ரெடி பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்தோன்னா அவங்க வந்து இன்னொரு ஒரு ஹியரிங் வந்து டேட் வந்து தள்ளி வைப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தோன்னா எம்டி சாருக்கு வந்து பெயில் வந்து கிடைக்கும். ஸோ உங்களுக்கே தெரியும் ரெண்டு மாதம் அதிகபட்சம் இந்த கேஸில் வந்து பெயில் கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ரெண்டு மாதத்துக்குள்ளார கண்டிப்பாக எம்டி சார் வந்து வெளியே வந்துடுவார். ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தோன்னா இப்போ ஒரு ஹியரிங் ஃபஸ்ட் ஹியரிங்லேயே கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா செகண்ட் ஹியரிங்கில் வந்து கண்டிப்பாக வந்து பெயில் வந்து கிடைச்சிரும். ஸோ அதுக்குள்ளார இஓடபிள்யூ தரப்புலேருந்து பார்த்தோன்னா ரிப்போர்ட் எல்லாமே வந்து கொடுத்துருவாங்க. ஸோ உங்களுக்கு தெரியும் லாஸ்ட்டாக கூட உங்களுக்கு தெரியும். ஸோ ரெண்டாயிரத்தி நானூற்றம்பத்தோரு கோடி வந்து பார்த்தோன்னா ஸோ கம்பெனி சைட்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் வந்து உள்ளே வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட் கொடுத்துருந்தாங்க. அது வந்து பார்த்தோன்னா ஒரு ஆஃப் தான் உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் மட்டும் தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவுட்புட் ஒன்றும் தெரியாது. ஸோ யார் யார் வந்து எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் தான் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து கம்பெனி சைட்லேருந்து கொடுத்துருக்காங்க, ஜிஎஸ்டி எப்படி ஃபைல் பண்ணியிருக்காங்க, ஸோ டேக்ஸ் எவ்வளோ ஃபைல் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து அந்த ரிப்போர்ட் எல்லாமே வந்து ஸோ இஓடபிள்யூ தரப்புலேருந்து பார்த்தோன்னா அவங்க எல்லாமே வந்து அதை ரெடி பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அது எல்லாமே ஸ்டடி பண்ணிவிட்டு ஃபுல்லாக கம்ப்ளீ கம்ப்ளீட்டாக கம்பெனியோட மாடல் எல்லாமே வந்து அவங்க வந்து அனலைஸ் பண்ணிட்டு தான் வந்து அந்த ரிப்போர்ட்டை வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ அதனால் வந்து கம்பெனி சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு பாசிட்டிவாக தான் வந்து மோஸ்ட்டாக வந்து இருக்கும். எல்லாமே வந்து பார்த்தோன்னா அந்த ரிப்போர்ட் எல்லாமே கரெக்டாக அவங்க கொடுத்துட்டாங்கன்னா ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஹைகோர்ட்டில் வந்து இந்த கம்பெனியோட மாடல்ஸ்லாம் வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது அறிவிப்பு கொடுத்தாங்கன்னா அதுக்குமே வந்து கம்பெனி சைட்லேருந்து ஓகே சொல்லிடுவாங்க. ஸோ அந்த என்னென்ன சேஞ்சஸ்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து அதை கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து எம்டி சார் பெயிலில் வந்து வெளியே வந்ததுக்கப்புறம் அந்த சேஞ்சஸ் எல்லாமே வந்து நடக்கும். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கேப்சா வந்து டைப் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ கம் கேப்சா வந்து கம்பல்சரியாக நீங்கள் டைப் பண்ணுங்கள். உங்களோட வீடியோ எல்லாமே நீங்கள் கம்பல்சரியாக வந்து பாருங்கள். ஏன்னா வந்து நமக்கு அப்ளைனர்ஸில் இருக்கிறவங்க ஒரு சிலரே வந்து பார்த்தீங்கன்னா நாலு நாள் நான் வந்து வீடியோ பார்க்கல, கேப்சா டைப் பண்ணல, ஸோ இதுக்கு மேலே பேமெண்ட் வருமானு தெரியல, வரல அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் அந்த அப்ளைனர்ஸ் இருக்கிறவங்க சொல்கிறதுனால டவுன்லைனர்ஸுமே வந்து அதை நினச்சி வந்து பயந்துக்கிட்டு அவங்க வந்து பண்ணாமல் இருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து கேப்சா வந்து டைப் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு பேமெண்ட் வந்து எம்டி சார் வெளியே வந்ததுக்கப்புறம் தான் வந்து அந்த அப்டேட் வந்து வரும். கண்டிப்பாக வந்து நான் ஒரு சிலர்கிட்ட கேட்டேன், ஒரு மூணு வருஷமாக அந்த கம்பெனியில் இருக்கிறவங்க அந்த மாதிரி அப்ளைனர்ஸில் இருக்கிறவங்ககிட்ட நான் கேட்ட வரைக்கும் ஸோ பேமெண்ட் வந்து பார்த்தோன்னா டவுன்லைனர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பேமெண்ட் வந்து போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ ஏன்னா வந்து எந்த விதமான லாஸுமே வந்து இருக்காது. எம்டி சைடு எம்டி சார் சொன்னதுபடி யாருக்குமே லாஸ் வந்து வர விட மாட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா அப்ளைனர்ஸ் வந்து நிறையா அவங்க வந்து சம்பாதிச்சிருப்பாங்க, அவங்க போட்ட காசுக்கு மேலேயே வந்து எடுத்திருப்பாங்க. ஆனால் வந்து டவுன்லைனர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அவங்க வந்து ஒரு மாதம் கூட எடுத்திருக்க மாட்டாங்க. ஸோ அதே மாதிரி ஒன்று ரெண்டு மாதம் எடுத்திருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து நிறைய பேர் பயந்துகிட்டு இருக்காங்க, பேமெண்ட் வந்து வராது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பயந்துட்டு இருக்காங்க. ஸோ கம்பல்சரி அவங்க எல்லாத்துக்குமே எம்டி சார் வெளியே வந்ததுமே வந்து பேமெண்ட் வந்து கண்டிப்பாக போடுவார் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க.
ஸோ டவுன்லைனர்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக பேமெண்ட் வரும். எல்லாருமே வந்து கேப்சா அதெல்லாம் வந்து டைப் பண்ணி ரெகுலராக அந்த ஒர்க்கை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கான பேமெண்ட் வந்து வரும். எம்டி சார் பெயில் வந்ததுக்கப்புறம் அதுக்கான அறிவிப்பு எல்லாமே வந்து கொடுப்பாரு. ஸோ எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். ஸோ அதை நினச்சி நீங்கள் வந்து யாரும் பயப்பட வேணாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துருக்கூடிய அப்டேட்டு. ஸோ அதுக்கப்புறம் வேறு என்ன அப்டேட் வந்தாலும் சரி நம்ம சேனலில் வந்து நான் தெரிவிக்கிறேன். Thank you friends.